திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் அருளிய ஆளுடைய பிள்ளையார் திருத்தொகை என்பது 11ஆம் திருமுறையில் இருக்கக்கூடிய பாடல். இந்த ஒரு பாடல்லையே ஞானசம்பந்த பெருமானுடைய வரலாற்று நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் உள்ளடக்கி ஒரே பாடலை சொல்லியிருக்காரு. அந்த பாடலை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். பூவார் திருநுதல் மேல் பொற்சுட்டி இட்டொளிர கோவா குதலை சிலம்பரற்ற ஓவாத அழுவான் பசித்தான் என்றாங்கு இறைவன் காட்ட தொழுவான் துயர் தீர்க்கும் தோகை வழுவாமே 32 அறமும் செய்தால் முதிராத செப்பொத்த கொங்கை திருநுதலி அப்பன் அருளாலே ஊற்றுதலும் அப்பொழுதே ஞானத் திரளாகி முன்னின்ற செம்மல் இருள் தீர்ந்த காழி முதல்வன் கவுணியர்தம் போரேறு ஊழி முதல்வன் உவன் என்று காட்டவல்லான் வீழி மிழலை படிகாசு கொண்டபிரான் பாழி அமனை கழு ஏற்றினான் பாணர் யாழை முறித்தான் எரிவாய் இடும்பதிகம் ஆழி உலகத்து அழியாமல் காட்டினான். ஏழிசை வித்தகன் வந்த ஏனோரும் வானோரும் தாழும் சரண சதங்கை பருவத்தே பாலையும் நெய்தலும் பாடவலான் சோலை திருவாவடுதுறையில் செம்பொற் கிளி ஒன்று அருளாலே பெற்றருளும் ஐயன் தெருளாத தென்னவன் நாடெல்லாம் திருநீறு பாலித்த மன்னன் மருகல் விடம் தீர்த்த பிரான் பின்னை தென் கோலக்காவில் தாளம் பெற்றி குவலயத்தில் முத்தின் சிவிகை அரண் கொடுப்ப முன்னின்று தித்தித்த பாடல் செவிக்களித்தான். நித்திலங்கள் மாடத்து ஒளிரும் மறைக்காட்டின் அரைக்கதவை பாடி அடைப்பித்த பண்புடையான். நீடும் திருவோத்தூர் ஆண்பனையை பெண்பனை ஆ என்னும் பெருவார்த்தை தான் உடைய பிள்ளை மருவினிய கொல்லம் புத்தூர் குழகன் நாவாய் அது கொடுப்ப உள்ளமே கோலாக ஊன்றினான். வள்ளல் மழவன் சிறுமதலை வான் பெருநோய் தீர்த்த குழகன் குலமறையோர் கோமான் நிலவிய வைகை ஆற்றில் ஏடிட்டு வான்நீர் எதிர் ஓட்டும் செய்கையான் மிக்க செயலுடையான். வெய்ய விடம்மேவி இறந்த அயல் வேர்க்கண் மடமகளை வாவென்று அழைப்பித்து இம் மண்ணுலகில் வாழ்வித்த சீர்நின்ற செம்மை செயலுடையான். நேர்வந்த புத்தன் தலையை புவிமேல் புரள்வித்த வித்தகப் பாடல் விளம்பினான்.
மொய்த்தொலி சேர் கொச்சை சதுரன் தன் கோமானை தான் செய்த பச்சை பதிகத்துடன் 16,000 பாவித்து பொருளை விளைக்க வலபெருமான் முத்தி பகவ முதல்வன் திருவடியை அத்திக்கும் பத்தர் எதிர் ஆணை நம தென்னவலான் கத்தி திரிபிறவி சாகரத்துள் ஆளாமே பத்தி தனித்தெப்பம் பார்வாழ தந்தபிரான் பத்தி சிவம் என்று பாண்டிமா தேவியோடும் கொற்ற கதர்வேர் குலச்சிறையும் கொண்டாடும் அற்றை பொழுது அத் அமணர் இடும் வெந்தீயை பற்றி சுடுக போய்ப் பாண்டியனை என்ன வல்லான் வர்த்தமானீசர் கழல் வணங்கி வாள்முருகன் பத்தியை ஈசன் பதிகத்தே காட்டினான். அத்தன் திரு நீலநக்கர்க்கும் அன்புடையான் துத்த மொழித்தலை தூயவாய் நன்னுதவி கொத்தார் கருங்குழற்கும் கோலச்செங் கைமலர்க்கும் அத்தாமரையடிக்கும் அம்மென் குரங்கினுக்கும் சித்திர பொற்காஞ்சி சிறந்த பேரல்குலுக்கும் முத்தமிழ் நூல் எல்லாம் முழுதுணர்ந்த பிள்ளையார்க்கு ஒத்த மணம் இது என்று ஓதி தமரெல்லாம் சித்தம் களிப்ப திருமணம் செய்க ஆவணத்தே அற்றை பொழுதத்து கண்டு உடனே நிற்க பெற்றவர்களோடும் பெருமணம் போய்ப்புக்கு தன் அத்தன் அடியே அடைந்தான் அழகிதே. சீர்காழிப்பதியில் ஞானப்பால் உண்டது, திருப்பதிகம் அருளியது, படிக்காசு பெற்றது, திருவீழிமிழலையில் படிக்காசு பெற்றது, சமணர்கள் கழுவேற நின்றது, யாழ் மூரி பதிகம் பாடியது, நெருப்பில் ஏடு இட்டு அது பச்சை பதிகமாக ஆக்கியது, அப்புறம் பாலை நெய்தல் பாடியது, பொற்கிளி பெற்ற திருவாவடுதுறையில் பொற்கிளி பெற்றது, பாண்டிய நாட்டில் திருநீற்றின் ஒளியை பரப்பியது, விடம் தீர்த்த பதிகம் திருமருகல்ல விடம் தீர்த்த பதிகம், பொற்தாளம் திருக்கோலாக்காவில் தாளம் பெற்றது, முத்துச்சிவிகை பெற்றது, மறைக்கதவம் வேதாரண்யத்தில் மறைக்கதவம் அடைக்க பாடியது, ஆண் பனை பெண்மனையாக்கி நனிப்பள்ளியில் ஆண்பனை பெண்பனையாக்கியது, ஓடம் கரையேற விட்டது, முயலகன் நோய் தீர்த்தது, ஆற்றில் ஏடு எதிரேற விட்டது மதுரையில் நடந்த நிகழ்ச்சி, எலும்பை பெண்ணாக்கியது மயிலாப்பூரில் நடந்தது, புத்தன் தலையில் இடிவிழச் செய்தது, அமணரிட்ட தீயை பாண்டியன் மேலே ஏவி விட்டது, இது இங்கே மதுரையில் நடந்த நிகழ்ச்சி. இப்படி அந்த வரலாற்று நிகழ்ச்சிகளை பூரா அந்த ஒரே பாடலில் வச்சு காமிச்சிருக்காரு. அவர் பாடிய பதிகங்கள் வந்து 16,000 பாடல்கள்னு சொல்லி நம்பியாண்டார் நம்பி நான் காமிக்கிறார். ஆனால் நமக்கு கிடைச்ச பதியங்களோ 384 பதியங்கள் மட்டும்தான். நம்முடைய தவக்குறைவால் நமக்கு கிடைச்சது இவ்வளவு தான். அது மட்டும் இல்லாமல் முத்தி பேரை கொடுக்கக்கூடியவன் சிவபெருமான் மட்டுமே, மற்ற யாரும் கிடையாது அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறாரு. இப்படி அவர் பதியங்களை பாடி திருமணத்துக்கு வந்தவங்க எல்லாரும் அந்த இறைவன் திருவருளால் இறைவன் திருநிலையில் சேரும்படி ஒரு செஞ்சாருங்கிறதை நம்ம இந்த பதிகத்தில் நம்பியாண்டார் நம்பிகள் காமிக்கிறார். நாமும் அவருடைய பதியங்களை பாடி பரவி நற்கதி அடைவோம். திருச்சிற்றம்பலம்.